Rani நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு வக்கரமடைகிறார். எப்போங்க வக்கரமடைகிறார்? அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்கரமடைந்து பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரை யாருங்க வக்ரமடைய சொன்னது? நம்ம கேட்க முடியுமா? குரு பகவானாச்சே, அவர் எப்போ வேணா வக்கரமடைவார், எப்போ வேணா நார்மல் ஆவார். இந்த குரு வக்கரத்தினால் எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படிலாம் வந்து அந்த பர்முடேஷன் காம்பினேஷன்ல எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நல்லது செய்ய போறாங்க, கோடீஸ்வரனாகக்கூடிய ராசி அமைப்புடையவர்கள் யார், கணவன் மனைவி பிரிஞ்சவங்கெல்லாம் எந்த அமைப்புடையவங்க சேருவாங்க, குழந்தை பிறக்காதவங்க, மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கெல்லாம் யாருக்கு மழலை செல்வம் கிடைக்கும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே முதலாம் ராசியாகப்பட்ட மேஷ ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க இருந்தார், ரிஷபராசியில இருந்தார். இப்போ திரும்ப ரிட்டர்ன் பேக் ஆகி மேஷத்துக்கே வரார். பொன்னான சான்ஸ், பொன்னார் மேனியனே. அது மாதிரி குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கிறார். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணமாகும். அப்பாவோட உடல்நிலையில கவனம் செலுத்துபவர்களுக்கெல்லாம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறோம், அதெல்லாம் சரியாகும். ஸோ குரு லக்னத்து ராசியில் அமர்ந்ததால் தீர்த்தவாரி யாராவது வந்து அதாவது உங்களுக்கு தீய பழக்கங்கள், மது பழக்கம்லாம் இருந்தது அப்படின்னா தயவுசெய்து விட்டுருங்க. Or otherwise it will it will kills your liver. அது தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு என்பவர் இதுக்கு எதிரானவர். அவர் ஒருத்தர் உடம்புல உட்காந்துருக்கும் போது ரொம்ப பார்க்குறது என்னென்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. உடம்பு, பெருங்குடல், கிட்னி, மலக்குடல், லிவர் போன்றவற்றை ஜாகிரதையாக வச்சுக்கணும். அடுத்து குரு ராசியில் உட்காந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கறதுனால இந்த மே மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு இருக்க பணியில் ஒரு சிறப்புறு பணி பணி அதாவது வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு கிளரிக்கல் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா மேனேஜரியல் லெவலில் இருப்பீங்க. மேனேஜரியல் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஜிஎம் லெவலில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான அமைப்புகள் வந்து இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடிய குருனால வக்கரத்து வக்கர குரு உங்களுக்கு வந்து நன்மையை தருவார். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் குரு வந்து விட்டார். குருங்கிறவர் பெருத்த சரீரம். குருங்கிறவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன ஏற்படும் என்றால் தூக்கமின்மை, எப்போ பார்த்தாலும் டார்கெட்டு, அச்சீவ்மெண்ட்டு, ஸ்கோப்பு, கோலு இப்படியே இருப்பீங்க போன்ற விஷயங்களில் நீங்கள் ரொம்ப தடுமாற போறீங்க. பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நான்காம் இடத்தை பார்ப்பதால் வீடு மாடு மனை ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன் சார், செங்கல்பட்டு பக்கம் ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், லேண்ட் இருக்குது சார், வீடு கட்டிடுவீங்க, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன் சார், இந்த வருஷம் எனக்கு ப்ரொமோஷன் வருமா வராதா சார், கவலைப்படாதீங்க, மே மாதத்துக்குள்ளே வந்துடும். இந்த வருஷம் ஷார்ட் லிஸ்ட் ஆகிற நேமில் முதல் நேம் உங்கள் நேம் தான். அந்த மாதிரி நாளை குரு பார்க்கறதுனால என்ன ஏற்படும்னா வீடு மாடு மனை போன்றவை ஏற்படுது இல்லாமல் உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, உயர்கல்வியும் கிடைக்கும், மரியாதை. இது வரைக்கும் உங்கள் மேனேஜர் உங்களை வந்து வேலையே பார்க்கல, நீங்கள் வெட்டித்தனமாக சுற்றிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருந்தார் அப்படின்னா இன்னும் உங்களை நீங்கள் வேலை பார்க்குறதா அவர் நம் வந்து நம்புவார், உங்களை கூப்பிட்டு பாராட்டுவார், அந்தஸ்து கௌரவம் போன்றவை கிடைக்கும். அதே மாதிரி ஆறுங்கிறது தீரா பெருவியாதிகளால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, குரு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்து குரு பார்வையினால் அந்த உடம்பு சரியில்லாதது சரியாகும். அடுத்து எட்டுங்கிற ஆயுள் பாவத்தை குரு பார்க்குறார்.
ஏதாவது ஒரு ஆக்சிடென்டல் பீரியட், எப்போ பார்த்தாலும் வண்டியை கீழே போட்டு விழுந்துடுறேன், அதெல்லாம் சரியாகி ஆயுசு சரிவாகும். அப்போது உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் ஆபத்தின்றி ஆப்ரேஷன் முடியும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குருனால இறை நாட்டம் ஏற்படும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அப்படி அப்படியே ரொம்ப லயிச்சு போயிடுவீங்க. போயிடாதீங்க, அப்படியே போயிடுவீங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சிவனடியாரா ஆகக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அது வா வான்னு கூப்பிடும், கமான் கமான்னு கூப்பிடும். அதனால் நீங்கள் இந்த சந்நியாசம், துறவரம், பற்றற்ற நிலை, இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரிஷபராசிக்காரங்க மே மாதம் வரைக்கும் நம்ம சம்சாரி, நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம குழந்தை இருக்குது, நம்ம வீட்டை பார்க்கணும். நமக்கு இது பின்னாடி போகிறது வேலை இல்லை. இப்போ ராம்ஜி நீங்கள் இது முன்னாடி போயிட்டீங்களே, அது மாதிரி போகிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் இருந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம்ல, போதும். ஸோ ஒரு சொசைட்டி, ஒரு தெருவில், ஒரு ஊரில் ஒரு நூறு போலீஸ் இருக்காங்கன்னா அது போதும். ஊரே போலீஸ் ஆகிட்டா அப்புறம் என்ன தான் பண்ணுறது? யார் திருடன் இப்போ, யார் யாரை பிடிக்கணும்? ஸோ அப்போது அந்த மாதிரி தான். ஸோ அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு. பதினொன்னில் குரு வந்தால் என்ன ஏற்படும்? லாபஸ்தானத்தில் குரு வருகிறார். அடே அப்பா! ஆனால் பாதகாதிபதி லாபஸ்தானத்தில் வருகிறார். ஏழு கூடிய குரு, ஏழு பத்து கூடிய குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார் என்பதால் என்ன ஏற்படும்னா செய்கின்ற தொழிலில் சுணக்கம் ஏற்படும். இது வரைக்கும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த தொழிலில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், தொழிலில் ஆபத்துகள் வரும், ரொம்ப சிக்க பார்க்காம கையெழுத்து போடுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. பாதகாதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் லாபம் நின்று போகும். இது வரைக்கும் ஒரு கடையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கடையில் இருக்க பொருட்கள்லாம் வந்து விற்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றாதீங்க, அதே மாதிரியே வச்சுருந்துங்க. நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு லாபம் என்பது கெட்டு போகும். உழைத்து உழைத்து வாழ வேண்டும் அதெல்லாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து எதுக்கு இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஈஸியாக பணம் கிடைக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஷேர் மார்க்கெட்டு, ஒன்று போட்டால் ரெண்டு எடுக்கிறது, ஐஎஃப்எஸ் மாதிரி அமைப்பில் ஒரு லட்சம் போட்டால் எட்டாயிரம் ரூபா கொடு, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. அதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு தான் அந்த பாட்டு சொன்னேன். எதாக இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்துனீங்கன்னா அது உங்களுக்கு ஒட்டும். ஆர் அதர்வைஸ் நீங்கள் இது இதை போட்டு அதை எடுத்துடலாம், அதை அப்படி பண்ணிடலாம், இதை அப்படி பண்ணிடலாம், நடக்கவே நடக்காது. ஏன்னா குரு குரு வந்து உங்களுக்கு எதிரி ஆயிட்டார். குரு வந்து உங்களுக்கு ஏழு கூடிய பாதகாதிபதி ஆயிட்டார். குரு பலம் போயிடுத்து. இந்த ஜென்மத்துக்கும் குரு பலம் வரப்போகிறதில்ல. குரு இல்லைன்னாலே என்ன ஆகிடும்? குரு பலம் இல்லைன்னா என்ன ஆகிடும்? சகல சம்பத்துகளும் நாசமாகிவிடும். குரு அவ்வளோ பவர்ஃபுல். குருவை போய் பகைச்சிக்கிட்டது தப்பாக போச்சு. அப்போது கன்னியா ராசிக்காரங்களுக்கும் இதே கதி தான். குரு அவங்களுக்கு பாதகாதிபதி. ஸோ அப்படி போகலாம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் குரு சன்னிதானங்களாகப்பட்ட திட்டை, ஆலங்குடி, பாடி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடலாம். அதே மாதிரி கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் கலர் வஸ்திரம் தரித்து குரு பகவானை வணங்கி வர இந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். ஏற்கனவே அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. சார் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? எங்கேயோ காணோம். கொஞ்ச நாளாக ராணி சேனலில் நீங்கள் பேசாமல் இருந்தீங்க, கடகராசி பற்றி திட்டாமல் இருந்தீங்க, திரும்ப வந்துட்டீங்களா?
நான் என்ன பண்ணுறது, நான் வரும்போதெல்லாம் இந்த கடகராசிக்காரங்க கரெக்டாக மாட்டிக்கிறீங்க. கடகத்துக்கு பத்தில் குரு, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அப்போ மேனேஜர் என்ன பண்ணுறார், உங்களை வந்து வெளியே போடா அப்படின்னு சொன்னாலும் நம்ம என்ன பண்ணணும், போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கேயோ உட்காந்துருக்கணும். ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஈகோ டச் ஆகும். உங்கள் மேனேஜர் என்ன பண்ணுவார், உங்கள் ஈகோ தான், அப்போ வேலை பார்க்க மாட்டீங்க, அப்போ நீங்கள் லீவ் போடுவீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களை வந்து ஏதாவது நோண்டிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வேலை விட்டு போயிடணும், வேறு என்ன காரணம், அவ்வளோதான். ஸோ அப்போது அது அந்த அமைப்பு ஏற்படும். பத்தில் குரு இருந்தால் வேலை போயிடும். பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வாரா கடன்களெல்லாம் வசூலாகும். நாலுங்கிற ப்ரொமோஷனை பார்க்குறாரு, ஆறுங்கிற உடல்நிலையை பார்க்குறாரு, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் உங்களுக்கு பத்தில் குரு இருக்காரு. அதனால் நீங்களும் குருவுக்கான பரிகாரங்களை பிரீதிகளை நீங்கள் பண்ணிக்கணும். அப்ரண்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இருந்த குரு உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இருந்த குரு, அப்புறமா இப்போது உங்கள் அப்பா தான் உங்களோட முதல் குரு. அந்த மாதிரி யாரெல்லாம் குரு ஸ்தானத்தில் இருக்காலோ அவள் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. கடகராசிக்காரர்கள் கருத்துடன் ஒரு ஒரு செயலையும் செய்ய வேண்டும். அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. இப்போது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால என்ன ஏற்படுகிறது என்றால் சகல காரிய சித்திகள் எல்லாம் போன வருஷத்தில் எப்படி இருந்ததோ அந்த மாதிரி பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அது எப்படி வருதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். குரு உங்களுக்கு இப்போ வந்து உங்கள் குரு ஒம்போதில் இருக்கிறதுனால குருவனுடைய அருளால் உங்களுக்கு பணம் வந்திருக்கும். ஆனால் வந்து என்ன அப்படின்னா அது ரொம்ப நாள் நிலைக்குமா அப்படிங்கிறது தான் விஷயம். குரு வந்து உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஒம்பது கூடிய ஒம்பது கூடிய நான் இருக்கிறதுனால நம்ம பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு நிறைய பானை பிடிச்சோ பாக்கியசாலிம்பாங்க, நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். நீங்கள் எது பண்ணாலும் வெற்றி. உங்களுக்கு வந்து பழைய படம் ஏதாவது இப்போ நின்று போச்சுன்னா பழைய படங்கள் எடுக்கிறவங்க எடுக்கலாம். யூடியூப் சேனல்ஸ் போன்ற விஷயம், ஒலி ஒலி போன்ற பிஸ்னஸ், வர்த்தகங்கள், நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிப்பீங்க சார். சிம்மராசிக்காரங்களுக்கு it is time to waste. உங்களுக்கு காதல், ஒரு காதல் வந்துச்சோ ஒரு காதல் வந்துச்சோ, ஏழில் சனி காதல் வரும், அது மாதிரிலாம் எல்லாம் வரும். உங்களுக்கு ஏழில் சனி ஒம்போதில் குரு, காதல் திருமணத்தில் சென்று போய் முடியும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எங்கள் அப்பா மீசக்காரரு இந்த பொண்ணை மட்டும் ஓகே பண்ண மாட்டேங்கிறார் சார், இனிமேல் அப்பா அப்பாவை அப்பான்னு தான் சொல்லணும், மீசக்காரர் சொல்லக்கூடாது. ஸோ அப்பா என்ன பண்ணுவார், இங்கே ஜா இங்கே இது ஓகே அப்படின்னு சொல்லுவார். நீங்களும் அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவீங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள் மகிழ்ந்து கழித்து சந்தோஷமாக இருக்க வேண்டியது. ஆசைகள் நிறைவேறும் தினம். என்னெல்லாம் ஆசை வச்சிருக்காலோ அதெல்லாம் நிறைவேறும், கவலையப்படாதீங்க. அடுத்து கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டில் குரு, அஷ்டம குரு. அஷ்டம குரு கஷ்டங்களை மட்டுமே தருவார்.
எந்த மாதிரியான கஷ்டங்களை தருவார் என்றால், உங்களுக்கு வந்து அஷ்டம குரு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட வலி, வயிற்று வலி, பெருங்குடல், கிட்னி ஸ்டோனு, லிவர் ப்ராப்ளம் போன்றவற்றை கொடுப்பார். ஏற்கனவே ஆறில் சனி. கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் பகைவர்கள், சத்துருக்களால் ஆபத்து ஏற்படும். பழைய பகை, பழைய பழி வந்து சேரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அனுபவிப்பீர்கள். ஏற்கனவே வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து எட்டில் குரு இருக்கிறதுனால எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டை பார்க்குறார். உங்கள் விரயஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ அந்த தாறுமாறாக செலவாகும். ஸ்கூல் எஜுகேஷன், இன்சூரன்ஸு, அது இது எல்லாம் நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் ஆனாலும் என்ன, அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா towards the loss of money, loss is loss. உங்கள் கையை விட்டு பணம் போனது போனது தான். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இது. உங்களை வந்து குரு வந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் சுப செலவுகள் நெருங்குகிறது. அதே நேரத்தில் தனஸ்தானத்தையும் ப்ரொமோஷனையும் பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு கம்பெனி, வாழ்க்கை, கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் என்ன, ஒரு பஸ்ஸு நம்மளை கூட்டிகிட்டு போவோம், அந்த பஸ்ஸு நம்மளை கொண்டு போய் விடும், அந்த கம்பெனியில் நம்ம வேலை பார்ப்போம், திரும்ப அந்த பஸ்ஸு கொண்டாந்து வீட்டில் விட்டுருவோம், அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை. இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இது போதும் எனக்கு இது. ஆனால் கன்னிராசிக்காரங்க நிறையா அட்வைஸ் பண்ணுவாங்க, அந்த தொழில் பண்ணணும், இந்த தொழில் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா பேசிக்கலி இவங்க எந்த முனைப்பாடும் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் இந்த வருஷம் விட்டுருங்க. இந்த ம இந்த மேக்கு அப்புறம் ஒம்போதில் குரு வந்தப்புறம் புது முயற்சி, இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் புதிய தொழில் இறங்கி செய்யுங்க. உண்மையாக இருங்க, ஹானஸ்டாக இருங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஆற்றுல குதிக்கலாமா குதிக்கலாமான்னு பயம், பேசிகிட்டே இருப்பாங்க, குதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் நிச்சயம் குதிங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு கருத்தான எதிர்காலம் உண்டு. அடுத்து துலாம் ராசிக்காரர்கள், மூணு ஆறுக்குடைய குரு மூணு ஆறுக்குடைய குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆறுக்குடைய குரு ஏழாம் வீட்டில் இருப்பதால் என்ன ஏற்படும்னா, மனைவியுடன் சண்டை, பிரச்சனை போன்றவை ஏற்படும். கருத்து வேறுபாடு போன்ற இஷ்யூக்கள் எல்லாம் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு வேற ஏற்கனவே மூணு ஆறு கூடிய பகைவர் ஆயிட்டார். குரு வந்து நீங்கள் குருவுடைய பலத்தை இழந்துட்டீங்க. என்று குரு பலம் உங்களுக்கு போனதோ அன்றே உங்களுக்கு வந்து சகல சம்பத்துகளும் லக்ஷ்மியும் உங்களை விட்டு போய்விட்டது அப்படி தான் சொல்கிறோம். அஞ்சுல சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுக்கறதுனால தான் பணம் பல வழிகளில் வருகிறது. ஆனால் குருபலம் இல்லாததால் அது வந்த வேகத்தில் நின்றுவிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்றைக்குமே குரு குரு குரு, படிப்பு படிப்பு, மேன்மை தன்மை போன்ற குணங்கள் தான் முக்கியமே தவிர கூடா நட்பு கேடாய் முடியும்னா. அதனால் நண்பர்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக பழகுங்க. நீங்கள் நண்பர்களை உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுகிறேங்கிறாங்க. உருப்படுற வழியை பார்க்கணும், உருப்படுறவங்களோட சேரணும், உருப்படுறவங்களோட இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடியவன் பாதகாதிபதி. எப்பயுமே ஜென்ரலாகவே பதினொன்றுனா நண்பர்கள், பதினொன்று கூடிய பாதகாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு குரு வேற இப்போ வந்து ஆறு கூடியவன் ஏழில் இருக்கிறதுனால ஏழுங்கிறதும் நண்பர்களோ அப்படிங்கிற ஒரு பொருளில் வரும்.
ஸோ அப்போ ஏழில் குரு இருக்கிறது வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனை, வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டியிருப்பீங்க, அதில் பிரச்சனை போன்றவை ஏற்படும். ஸோ செக்ஷுவல் லைஃப்பில் ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் துளாராசிக்காரர்கள் துணிந்து எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். சொத்து வரப்போகிறது, எல்லாம் சூப்பர் தான். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, குரு காலில் விழுங்க, நேராக பாடி போங்க, பாடியில் இருக்க திருவலிதாயம் குருவை பிடிங்க. கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்க முதற் நான் மறைகற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிறந்த பூரணமாய் அப்படி சொல்கிறோம். கல்லாலின் புடையமர்ந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குரு நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். அதனால் குரு காலில் விழுங்க, எல்லாம் சரியாகும். அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆறில் குரு, ரெண்டு ஐந்து கூடியவன் ஆறில். அப்போ என்ன ஏற்படும்? தனஸ்தானம் டோட்டலாக அவுட்டு, பண விஷயங்கள் ரொம்ப டைட் ஆகும், பண வரவு என்பது ரொம்ப டைட் ஆகும். அதனால் நீங்கள் கடன் கொடுக்கறத நிறுத்திக்கணும். அதே மாதிரி வாரா கடனாக எதிலும் போய் மாட்டிக்கூடாது. தெரியாத அறியாத நபர்கள்ட்ட பணம் கொடுக்கவே கூடாது. இது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே நேரம் ஐவிஎஃப் பண்ண போகிறேன் சார், நான் வந்து குழந்தைக்கான முயற்சி எடுக்க போகிறேன் சார், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஐவிஎஃப் மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது நிறைவேறாமல் போகிறதுக்கு என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் நடந்துடும். ஸோ அப்போது பிப்ரவரிக்கு அப்புறம் நீங்கள் ஐவிஎஃப் பிளான் பண்ணலாம். இப்போ வரைக்கும் இந்த பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் ஐவிஎஃப் பிளான் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குழந்தைகள் என்பவர்கள் உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கணும், அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அஞ்சுங்கிறது குலதெய்வ சாபம். அதனால் குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டி இருந்தீங்க அப்படின்னா அதை உடனடியாக போயிட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். குலதெய்வத்துக்கு இது வேண்டியிருந்தேன் சார், அது வேண்டியிருந்தேன், லீவ் போட்டு போயாத அதை பண்ணி முடிங்க. விருச்சிகராசிக்காரர்கள் மாபெரும் சாம்ராஜ்யத்தை அமைக்கப் போகிறீர்கள். வீடு மாடு மனை எல்லாம் நடக்க போகுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு கிட்னி ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். யூரினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அட்டா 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 யோகாதிபதி யோகஸ்தானத்தில் இருக்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? இந்த பக்கம் மூணில் சனி ஆட்சி, இந்த பக்கம் அஞ்சில் குரு, நாலில் ராகு. அப்போ மூணில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்ற சனி மூணு நாலு அஞ்சை பார்க்குறார். ஏற்கனவே சனி குரு அஞ்சில் உட்காந்துருக்கார். அஞ்சுன்னா சொத்து. எப்படி சும்மா கிடக்கிற சொத்தெல்லாம் சார் நான் வந்து இந்த பக்கம் வாங்கி போட்டேன் சார் மப்சில் ஏரியா, அது பார்த்தா ஏறாதுன்னு நினச்சா இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட் எங்கேயோ போய் நிற்கிது. ஆமாம், திடீர்னு பிரிட்ஜு வந்துடும், காலேஜ் வந்துடும், உங்களுக்காகவே ஒரு ரெண்டு ஏரோப்ளேனை ஓட விடுவாங்க. அந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் ஏறணுங்கிறதுக்காகவே பண்ணுவாங்க. Don't worry, don't worry, don't worry. உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜாதகம் பார்க்கறது வேஸ்ட்டு. இந்த பிப்ரவரிக்குள்ளே எதையாவது செய்யுங்க சார். இதை நான் பிஸ்னஸ் சார், நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் சார், ஒர்க்கிங் எம்ப்ளாயியாக இருக்கேன் சார், ஒர்க்கிங்கை விடுங்க சார், தயவுசெய்து பிஸ்னஸை மாறுங்க.
பிஸ்னஸாக மாற்றுங்க, தொழிலில் முனைவராகுங்கள், அதான் முக்கியம். என்ன ஐடியாலஜி இருந்தாலும் அந்த ஐடியாலஜியை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து தனுசு ராசிக்காரர்கள் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். ரெண்டாம் வீட்டில் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டுல இருக்கார், நாலுல குரு. அப்போ வீடு மாடு மனை, சார் லேண்ட் வாங்கி போட்டிருக்கேன், கட்டடம் கட்டலாமா? நீங்கள் கட்டடம் வேணாம், கட்டடம் உங்களை கட்டும். அந்த மாதிரி அவ்வளவு பிரமாதமாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்களாங்க சார், நல்லா புரிஞ்சிங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்களாங்கிறது முக்கியமே கிடையாது. அந்த விஷயம் உங்களை ஆச உங்கள் மேலே ஆசைப்படுதா? எனக்கு மீடியாவை பிடிக்குமா? முக்கியமே கிடையாது. மீடியாவுக்கு என்ன பிடிக்கணும்? எனக்கு மக்களை பிடிக்குமா? முக்கியமே கிடையாது. மக்களுக்கு என்ன பிடிக்கணும்? அந்த மாதிரி தான் எவ்ரி திங் is under இது மாதிரி. ஸோ அப்போ வந்து என்ன விஷயம்னா, நீங்கள் சும்மா இருந்தால் கூட யாராவது கூட்டு போய் ஒரு கட்டடம் கட்டி விடுவாங்க. இந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் வேலை ரெண்டு கடப்பாரை வாங்கிக்கணும். Bring some கடப்பாரைஸ் from the market and come and இந்த ஹவுஸ் ரூஃபை உடைங்க. அப்படி உடச்சி சனி பகவான் கமான் அப்படின்னீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி வரும். குரு பகவான் கமான் அப்படின்னா ஒரு அஞ்சு கோடி வரும். எல்லாத்தையும் பெட்டியில் போட்டுட்டு ஜாலியாக இருங்க. மகர ராசிக்காரர்கள் ஜாலியாக இருங்க, உங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது. அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் மூன்றாம் வீட்டிலே உங்களுக்கு வந்து குரு மறைகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி மூன்றில் மறைவதால் பண கஷ்டம் ஏற்படும். பணமே இருக்காது, பணம் இருக்காது. அதே மாதிரி வந்து ராசியாதிபதி சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் மூணு ஏழு பத்தை பார்ப்பதால் ரொம்ப டைட்டாக ஒரு பிடி மாஸ்டரை தூக்கி மேலே ஒரு கமிஷனரை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சுக்கிற மாதிரி எந்த தவறும் செய்ய முடியாது. உங்களை பார்த்துட்டே இருப்பார் சனி. அதனால் மூணு ஏழு பத்தை பார்க்கறனால, பத்தை சனி பார்க்கறதுனால பிரபல யோகம் ஏற்படும். ரொம்ப பாப்புலர் ஆவீங்க, எல்லாமே நடக்கும். அதனால் நீங்கள் வந்து சனி வந்து உங்களுக்கு என்னென்னா தற்கொலை எண்ணங்களை உருவாக்குவார். ரெண்டில் ராகு, ராசியில் சனி, த மூணில் குரு மறைஞ்சிடுறாரு. ஆக எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து தாழ்வு மனப்பான்மை, தற்கொலை எண்ணம், வீட்டை விட்டு போயிடலாமாங்கிற துறவர எண்ணம் போன்ற அத்தனையும் உருவாக்குவார். இரண்டு பேர் most most careful in your psychology. அதனால் ஆனாலுமே மூணில் இருக்கக்கூடிய குரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழை பார்க்குறார். புதிய முயற்சி, புதிய நண்பர்கள். எட்டு ஒம்பது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பதினொன்று லாபஸ்தானத்தை பார்க்குறார். ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கரைபுரண்டோடி லாபத்தின் மேல் லாபமாக வந்து சேர்ந்து சௌக்கியமாக இருக்க போகிறீங்க. ஆக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு வெறும் லக்கு மட்டுமே. அதாவது நீங்கள் சும்மா இருந்தாலே போதும், செல்வராணி கதை தான். யானை வந்து மாலை போட்டு உங்களை பேராளாக்கிடும். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். ராசியிலே ராகு இருக்கிறார், பன்னிரெண்டில் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் வீட்டில் குரு வருகிறார். அடாடாடாடாடா, ஏற்கனவே பணம், இப்போ பணம் பல வழிகளில் கொட்டப்போகுது. சக்கரவர்த்தி ஆக போறீங்க, பல பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்குவீங்க. உண்மையிலேயே நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை எல்லாம் இந்த மீனராசிக்காரர்கள் செய்வார்கள். மீனராசிக்காரர்கள் இந்த வருடம் நினைத்து பார்க்க முடியாதெல்லாம் அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆளுமையும் உங்களோட சக்தியும் நீட்சியும் மீட்சியும் இருக்கும். Don't worry. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ராசி டைம் சொல்லி வேணும். ராசியிலே ராகு இருக்கிறதுனால குடிக்கிறது, தீர்த்தவாரி, ஒய்ஃபை விட்டு பிரியறது, சண்டை, டைவர்ஸு போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். அதுக்கிட்ட போகாமல் நீங்கள் நிம்மதியாக ராகுக்குரிய கருமாரியம்மனை வழிபட்டு, கருமாரியம்மா தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா, அது மாதிரி கருமாரியம்மனை கும்பிடுங்க. ராகு எம்பெருமானுக்கு அற வேணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆகவருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கனியே ரம்யா போற்றி போற்றி அப்படி. ஸோ அப்போது மீனராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுடனும் கும்பராசிக்காரர்களோடும் விருச்சிகராசிக்காரர்களோடும் சேர்ந்து செயல்படுவது மட்டுமே சிறப்பு.